Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. நான் குறிப்புகளை சொல்கிறேன். நீங்கள் திரையில் வந்து உங்களுக்கு கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு நீங்கள் விடைகளை எழுதி அனுப்பலாம். குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகள் தெரிஞ்சுது அப்படின்னா எங்கே எழுதி அனுப்புறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்தான அந்த குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அந்த குறிப்பெழுத்து. இது ஒரு பெயர். இன்னொரு குறிப்பு வந்து இது ஒரு பெயர். இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், இது ஒரு ஆணின் பெயர். நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.